பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கிறிஸ்டியன்ஸ், எல்லாருமே ஏமாத்துவாங்க, எல்லாருமே ஃபோர்ஜரி பண்ணுவாங்க, கிறிஸ்டியன் அவன் பொய் சொல்லுவான், கிறிஸ்டியன் அவன் தப்பு தப்பு தப்பா ஓட்டு பண்ணிட்டு இருப்பான். எப்படி வந்து கிறிஸ்டியனுங்களை இவ்வளவு தப்பு தப்பா பண்றாங்க, எது அவங்கள எப்படி இயேசு காப்பாத்துவாரு? அவர் காப்பாத்துறவர் அவர் இயேசுவா இருக்கு. உங்களுக்கு நீங்களே சைக்காலஜிக்கலா பண்ணீங்க நல்லாவே. நீங்க சின்ன வயசுல இருந்தே இயேசுவை பத்தி உங்களுக்கு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க இயேசுவை பத்தி கேட்காம யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு இயேசுவை பத்தி கேட்கறது பிடிக்கல, பிடிச்சி நீங்க கண்டிப்பா கேட்டிருக்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு கேட்கறதுக்கு எரிச்சலா தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல நான் இருந்திருக்கேன், நானும் நீங்க பட்ட அதே எரிச்சல் நானும் தான் பட்டிருக்கேன். ஆமா, இவனுங்க அவனா கிளம்பி வந்துருவானுங்க, அல்லையா அல்லையான்னு சொல்றதுக்கு அவனா வந்துருவானுங்க, இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, இப்ப என் சாமி பண்ணாது இவங்க என்ன பண்ணிட போகுது? இது இது கண்டிப்பா உங்க மைண்ட்ல இப்போ ஓடிட்டு தான் இருக்கு. சும்மா ஏதாவது ஒண்ணு கடைசி கடைசியில பத்தி ஒண்ணு, ஏன்னா உங்க குலதெய்வம் தான் உன்னை வந்து ஹார்ட் அட்டாக். நோ. ஏன் உங்க அப்பா உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரா? உங்க அம்மா உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரா? இல்ல நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு கெட்டது பண்ணுவோமா? நம்ம கடவுள் அப்பான்னு சொல்லி யாரை நம்பிட்டு இருக்கோம்? நம்ம வேண்டுற சாமியை தான் நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அப்பாவால சாமி மாதிரி ஒர்க் பண்ண முடியாது. இப்ப நீங்க அப்பா இருக்கீங்கன்னா உங்க புள்ள வந்து உங்ககிட்ட கேட்டு பாப்பாரு. ஆனா உங்க ஈக்குவலா சாமி கிட்ட தான் எங்க அப்பா அப்படின்னு. அந்த சாமி என்ன ஹார்ட் அட்டாக் வர வச்சிருக்க கூடாது. எனக்கு கெட்டது பண்ணிட்டு கத்தி எடுத்து குத்திட்டு அதுக்கப்புறம் உன்னை வந்து ஆபரேஷன் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது அப்பாவா? சோ நான் எனக்கு அப்படிதான் தோணுச்சு. எனக்கு கோவம். ஏன்னா நான் 20 வருஷம் 25 வருஷம் அவ்வளவு சாமி கும்பிட்டுருக்கேன், அவ்வளவு சாமிக்கு அவ்வளவு செலவு பண்ணிருக்கேன், அவ்வளவு காரியங்கள் பண்ணிருக்கேன். அப்போ நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், இயேசுன்றது நீங்க உண்மையா இருந்தா, நம்ம சேலஞ்ச் தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து நீங்க உண்மையா இருந்தா என் இதயத்துக்குள்ள வாங்க. எனக்கு இப்போ ஹார்ட் ப்ராப்ளம், எனக்கு வந்து ஹார்ட் ஆபரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
நண்பன் இயேசு என் நண்பன் இயேசுவே என் இதயத்துல வாங்க, இயேசுவே என் இதயத்துல வாங்க, இயேசுவே என் இதயத்துல வாங்க. ஏசப்பா இனி இந்த இதயத்தை விட்டு வெளியில போக உங்களை விட மாட்டேன். நீங்க தான் எனக்கு தெய்வம். எங்களுக்குள்ள இருக்கிற இந்த தீய சக்தி எது இருந்தாலும்
எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்துல வெளியில போன்னு சொல்லி அறிக்கையிடுறோம். இயேசுவின் நாமத்துல எனக்குள்ள இருக்கிற தீய சக்தி எது இருந்தாலும் வெளியில போன்னு சொல்லி கட்டளையிடுறோம். இயேசுவின் நாமத்துல எனக்குள்ள இருக்கிற தீய ஆவிய வெளியில போன்னு சொல்லி கட்டளையிடுறோம். ஆமென்.